சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் உனக்கு கொஞ்சம் கடினமாக சொல்வது போல் இருந்தாலும் நீ எதிர்பார்த்த அளவு துன்பம் இல்லாமல் இருந்தது அல்லவா? இனி வரும் நாட்களில் இந்த சிறிய கடினங்கள் கூட உன் வாழ்வில் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். எந்த பயமும் மனதில் வேண்டாம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நடக்க வேண்டிய காலத்தில் எல்லாம் நடக்கும். உன் எதிர்கால வாழ்க்கையை குறித்து எப்பொழுதும் சந்தேகிக்காதே. உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன்னால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். ஆனால் உடனே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. படிப்படியாகத்தான் எல்லாம் மாறும் என்று உறுதியாக நம்பு. உன் பிரார்த்தனையின் சக்தி நாளுக்கு நாள் அதிகரித்து உனக்கு வழிகாட்டும். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி சிந்தனை செய்யாமல் உன்னுடைய இழப்பை கொடுத்து கொண்டு இரு. ஒரு நாள் வெற்றி உனதாகும். தோல்வி அதன் பிறகு உன்னை நெருங்க பயந்து விலகும். விமர்சனங்களை உனக்குள் நீ ஏற்றிக்கொள்ளாதே. நீ வெற்றி அடையும் பொழுது விமர்சனங்கள் தானே மௌனமாக்கும். பலமுறை உன்னை எச்சரித்தும் சில விஷயங்களை மறந்து விடுகிறாய். சிலரின் பிறவி குணங்களை மாற்ற முடியாது. சில அனுபவங்கள் உனக்கு திரும்ப திரும்ப கிடைத்தும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது உன்னுடைய தவறே ஆகும். ஒருவரை பற்றி நீ புரிந்து கொண்டு மீண்டும் எந்த துன்பமும் இல்லாமல் கவனமாக இருந்து கொண்டு பார்த்து கொள்ளவே வருகிறது. விழிப்புடன் இரு. உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இருப்பதை உன் வாழ்க்கையில் உள்ள கடினமான பாதைகளையும் பிரச்சனைகளையும் கடந்து வர உதவும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பதுடன் பொறுப்போடு இருப்பது மிக அவசியம். பொறுப்புடன் இருக்க வேண்டிய விஷயங்களில் விளையாட்டாக இருக்காதே. எதில் பொறுப்போடு இருக்க வேண்டுமோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக இத்தனை நாட்கள் கடினமாக உழைத்தாயோ அதற்கான பலனை அனுபவிக்கும் நேரம் இது. எப்பொழுதும் உழைத்து கொண்டிருக்கும் உனக்கு சில நேரங்களில் அந்த உழைப்பின் பலனை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். நான் உனக்காக உருவாக்கி உள்ள சூழலை நீ அத்தனை மகிழ்ச்சிக்காக பயன்படுத்தி சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.